கிறிஸ்துவுக்குள் அன்புக்குரியவர்களே, சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய திருப்பெயரில் இந்நாள் தியானத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைய தியானத்திற்குரிய தலையங்கம் உண்மை உயர்த்தும் என்பதாகும். திருமறை பகுதி எபேசியர் 4ஆம் அதிகாரம் 25 முதல் 30 வரை உள்ள வசனங்கள். சிந்தனைக்கு முன் ஒரு நிமிடம் ஜபிப்போம். வார்த்தையினால் எங்களை ஆட்கொள்ளுகின்ற ஆண்டவரே, இந்த தியான பொழுதில் வார்த்தை என்கிற மன்னாவால் எங்களை நிறைத்து வழிநடத்த வேண்டும் என்று தாழ்பணிந்து வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாள் சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வசனம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 25வது வசனம். ஆகவே பொய்யை விலக்கி ஒருவரோடு ஒருவர் உண்மை பேசுங்கள், ஏனெனில் நாம் யாவரும் ஓர் உடலில் உறுப்புகளாய் இருக்கிறோம். கடவுள் உண்மை உள்ளவர், அவர் ஒருபொழுதும் ஏமாற்றுபவராக இருந்ததில்லை. கடவுளின் உண்மை நமக்கு வாழ்வு தருவதாக உள்ளது. ஆகவே மனிதனும் உண்மையுடன் வாழ்வது அவசியம். ஆனால் உண்மையோடு உள்ள மனிதரை இன்றைய உலகில் பார்ப்பது மிக கடினமாக உள்ளது. இன்று பொய்யை நியாயப்படுத்தும் உலகில் நாம் வாழ்கிறோம். வர்த்தக ரீதியாக பார்த்தாலும் உலகம் தருவது அனைத்தும் பொய்யாகவே இருக்கிறது. உதாரணமாக, குறிப்பிட்ட உணவை காட்டி இதை சாப்பிட்டால் ஆரோக்கியமாய் இருக்கலாம் என்றும், அழகு சாதனங்களை காண்பித்து இதை பயன்படுத்தினால் உன் உடல் அழகு மேம்படும் என்றும், இங்கு முதலீடு செய்தால் விரைவில் பணக்காரர் ஆகலாம் என்றும், இந்த இடத்தில் கல்வி கற்றால் உயர்ந்த பணி கிடைக்கும் என்கிறதுமான பொய் விளம்பரங்களினால் பொய்யிலே மனிதன் மூழ்கி போகிறான். ஒரு மனிதன் பிறப்பது முதல் இறப்பது வரை பொய்யிலே வாழ வேண்டிய சூழல் யதார்த்தமாய் மாறிப்போன உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொய்கள் இன்று யதார்த்தமாய் மாறிவிட்டது. பொய்யிலே பிறந்து, பொய்யிலே வளர்ந்து, பொய்யிலே சாகும் நிலை.
அதாவது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற வலைத்தள செயலிகளில் நாள்தோறும் பொய்கள் குவியல் குவியலாக வலம் வருகின்றன. அதில் ஒன்றை சொல்வேன் ஆனால், உடல் பருமனை குறைக்க பலவித பொய்யான ஆலோசனைகளை உண்மை போல் சித்தரித்து வெளிவிடுகின்றனர். விளைவு ஏமாற்றமே. இப்படி பொய்கள் பெருகிவிட்டதால் உண்மையோடு வாழ்வது கடினமாகிவிட்டது. உண்மையோடு உள்ள மனிதரை உலகம் வெறுக்கிறது, வாழத் தெரியாதவன் என்று மட்டம் தட்டுகிறது. அப்படித்தான் அன்று இயேசு கிறிஸ்துவையும் மறைநூல் அறிஞர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள் வெறுத்தார்கள். பொய்யை பேசுகின்ற மனிதர்கள் இன்றைக்கு அதிகம். அவர்களை நேசிப்பவர்களும் இன்றைய உலகில் அதிகமாய் காணப்படுகிறார்கள். ஒரு பொய்யை பல முறை கூறினால் உண்மையாகிவிடும் என கூறுபவர்களும் அச்செயலை செய்பவர்களும் உண்டு. இந்த பிரகாரம் அன்று எபேசுவிலும் பொய் நிறைந்திருந்தது. ஆகவேதான் இத்திருமுக ஆசிரியர் பொய்யை விலக்கி ஒருவரோடு ஒருவர் உண்மை பேசுங்கள் என்று எபேசியருக்கு எழுதுகிறார். முந்தைய வசனங்களில் நீங்கள் கிறிஸ்துவை பற்றி கற்றறிந்தது இதுவல்ல, மாறாக உண்மைக்கேற்ப வாழ்ந்த இயேசு கிறிஸ்துவை கற்றறிந்தீர்கள். ஆகவே நீங்கள் உங்கள் முந்தைய பொய்யான வாழ்வாகிய மரத்து போன உள்ளம், பேராசை, ஒழுக்கக்கேடு, காமவெறி, வீணான எண்ணங்கள், பொய்க்காக பிடிவாத போங்கு இவைகளை விட்டு கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். அவ் இயல்பு உண்மையான நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படும் என எழுதப்பட்டிருப்பதை நாம் படிக்க காணலாம். சத்தியத்திற்கேற்ப வாழ்ந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வாழும் கிறிஸ்தவர்களாகிய நாம் பொய் உலகின் பாதையில் பயணிக்காமல் உண்மைக்கான உதாரணமாக வாழ முயற்சிக்க வேண்டும். கிறிஸ்தவர்களே இன்று உண்மையை மறைத்து பொய்யான முகமூடியை கொண்டு வாழ்வு நடத்துவது வேதனைக்குரிய காரியம். சந்தைப்படுத்தப்பட்ட உலகு எப்படி உடலுக்கும் ஆன்மாவுக்கும் தீங்கு விளைவிக்குமோ அப்படியே உண்மைக்கு புறம்பானவைகள் நம்மை வீழ்ச்சி பாதையில் நடத்தும் என்பதில் ஐயம் ஏதுமில்லை. நமது ஆன்மீக வாழ்வின் உயர்வுக்கு திருமறை சொல்லும் உண்மையான போதனைகளை ஏற்கும் மனப்பக்குவங்கள் உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்று ஆன்மீக வீழ்ச்சிக்கான பொய் போதனைகளின் பெருக்கங்களை கேட்கிறோம். அதனால் போதிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் விழுந்து போகிறார்கள். கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய தலையாய கடமை, முதலில் நாம் உண்மையுடன் வாழ வேண்டும். இரண்டாவதாக உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும். அதாவது பொய்க்கு எதிர்த்து நிற்க வேண்டும்.
அதிகாரங்கள், நெருங்கிய உறவுகள் என்றாலும் அவர்களது பொய்யை எதிர்க்கின்ற உண்மை மனநிலை நமக்குள் காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட மனநிலை உடையோரை இன்று எங்கு தேடுவது என்கிற நிலையிலே நாம் காணப்படுகிறோம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 33 முதல் 37 வரை உள்ள வசனங்களில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆற்றிய மலைப்பொழிவில் யூத சட்டத்தை ஆய்வு செய்வதாக உள்ளது. உண்மைக்கு மாறாக பின்பற்றப்பட்ட சடங்குகளை இயேசு கிறிஸ்து திருத்தம் செய்கிறார். அவர் இங்கு உண்மையை உரிமையோடு மக்களிடத்தில் எடுத்துரைக்கிறார். இயேசுவானவர் சட்டங்களை அழிக்க அல்ல, மாறாக உண்மை அறிந்து அச்சட்டங்களை பரந்து விரிந்த உண்மை பார்வையிலே பார்க்க உதவுகிறார். வரலாற்றின் ஆரம்பத்திலிருந்து இன்று வரையிலும் மற்ற சமூகங்கள் நம்மை உண்மை சமூகமாகத்தான் எதிர்பார்க்கிறது. அதில் நாம் தவறியுள்ளது நிச்சயம். நம்முடைய ஸ்தாபனங்களில், நிறுவனங்களில், கல்விச்சாலைகளில், மருத்துவமனைகளில், சபைகளில் இன்றைக்கும் பிற சமூகத்தினரின் நம்பிக்கையை பார்க்க முடிகிறது. நமக்கு அந்த உணர்வு இருக்க வேண்டும். இன்றைய வேத பகுதி ஆக்கியோன் பொய்க்குரியவைகளை விட்டுவிட்டு உண்மைக்குரிய கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உடன் வாழ்கின்ற மனிதர்களோடு உண்மையாய் வாழ்ந்து உண்மையுள்ள ஒரு சமூகமாய் உயர அழைப்பு விடுக்கின்றார். உண்மை மட்டும் பேசி இவ்வுலகில் வாழ முடியுமா என்று அநேக நேரங்களிலே நாம் கேள்வி எழுப்பலாம். இக்கேள்விக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதராக இவ்வுலகில் உண்மையோடு வாழ முடியும் என வாழ்ந்து காட்டினார். இயேசுவை பின்பற்றின சீடர்களும் ஆண்டவரின் உயிர்த்தெழுதலுக்கு பின் உண்மையோடு வாழ்ந்து நற்செய்தியை பறைசாற்றினார். பல மக்களுக்கு முன் உதாரணமாய் இவ்வுலகில் உண்மையோடு வாழ முடியும் என வாழ்ந்து காட்டின இயேசு கிறிஸ்துவின் வாழ்வை அறிந்து இந்த தவக்காலத்தில் நம்மை சீர்திருத்தம் செய்து பொய்யான மாய்மாலமான செயல்களை, சொற்களை, சிந்தைகளை விட்டு தள்ளி உண்மைக்குரியவைகளை திரும்ப அனுபவமாக்கி நாமும் உயர்ந்து மற்றவர்களையும் உயர செய்வோம். உலக முட்டாள்கள் தினமாகிய இன்று உண்மைக்கு மாறானவைகளை சொல்லியும் செய்ய வைத்தும் உடன் வாழ்பவர்களை முட்டாளாக்கி மனம் நோகச் செய்யாமல் உண்மையையே பேசி உண்மையுடன் நடத்தி உண்மையான உறவை வலுப்படுத்துவோம். உண்மை நிச்சயமாய் நம்மை உயர்த்தும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகள் வழி உண்மையுடன் வாழ நம் மனங்களை செவ்வைப்படுத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம்.
பாசமுள்ள கடவுளே, உண்மையின் உறைவிடமே, உம்மை வாழ்த்துகின்றோம். இக்காலை பொழுதிலே உம்மை பணிகின்றோம். நாங்கள் வெளித்தோற்றத்தில் உண்மை உள்ளவர்கள் போலவும் தூய்மையானவர்கள் போலவும் போலியாக எங்களை காண்பித்து உம்முடைய இறையரசுக்கு மாறானவற்றை செய்தோம். இனி எங்கள் பேச்சில், பணியில், பொறுப்பில், உதவி செய்தலில் உண்மை உள்ளவர்களாயிருந்து உம் படைப்பின் மகுடமாய் வாழ அருள் புரிவீராக. உம் திருமைந்தர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்வு மூலம் தூய ஆவியரின் உந்துதலோடு உண்மையை வாழ்வில் நடைமுறைப்படுத்தவும் அருள் புரியும். இந்நாளிலும் அனைத்து மக்களின் பயணங்கள், பணிகள், படிப்புகள் அத்தனையும் ஆசீர்வாதமாக்கி தருவீராக. தீமைகள் தொடாதபடி கவலை, கண்ணீர்கள், நோய்கள் துடைக்கப்பட்ட அனுபவத்தோடு வாழ அருள் புரிய மன்றாடுகின்றோம். இவைகள் அனைத்தையும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் வழி வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமேன்.